அஸ்ட்ரோ டிவி செவன் நண்பர்களுக்கு அன்பு வணக்கம் நான் உங்கள் நலம் விரும்பும் அன்பு தோழன் பேசுகிறேன் எனது சிம்ம ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் பிள்ளைகளுக்கும் பெரியோர்களுக்கும் எல்லாருக்குமே வணக்கம் இந்த வீடியோல ஒரு அதி அற்புதமான பலனை பத்தி நம்ம பார்க்க போறோம் ஏன் அப்படி அப்படின்னா வாழ்க்கையை வாழ முடியாதவர்களுக்கு நல்லா வாழ்ந்து ஏதோ ஒரு சம்பவத்தால ஒரு நிகழ்வால ஒரு பிரச்சனையினால் இன்னைக்கு துயரமான வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறவங்களுக்கு அல்லது நம்ம வாழ்க்கையில முன்னேறவே முடியாதா நாமளும் ஒரு நிம்மதியான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ மாட்டோமா நமக்கும் அந்த கொடுப்பினை பாக்கியம் இருக்குமா இருக்காதா அப்படிங்கிற இயக்கத்துல இருக்கிறவங்களுக்கு ஒரு மிக அற்புதமான ஒரு விடிவு காலம் கொடுக்கக்கூடிய ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பலன் அப்படின்னா இந்த பலன்தான் அந்த பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு விளம்பரத்தை பத்தி பார்க்கலாம் ஏன்னா நம்ம வாழ்க்கையில எத்தனையோ பொருட்கள் கடையில் வாங்குறோம் அது ஒரிஜினலாக இருக்கா பாரம்பரியமான பொருட்களை வச்சு செய்கிறாங்களா இல்ல சுத்தமான தரமான பொருட்களை வாங்குறோமா அப்படிங்கிறதுல சந்தேகம் நிறையவே இருக்கு ஆனா இவங்க குட் பேபி நைன் ஜீரோ ஃபோர் த்ரீ சிக்ஸ் டபுள் எயிட் சிக்ஸ் டூ சிக்ஸ் இந்த நம்பருக்கு கனெக்ட் பண்ணுங்க பூஜை பொருளாக இருக்கட்டும் உணவுப் பொருளா இருக்கட்டும் ஊறுகாயா இருக்கட்டும் வெயிட் லாஸ் பவுடர் வெயிட் கெயின் பவுடர் இப்படி எதுவாக இருக்கட்டும் சுத்தமான தரமான பாரம்பரியமான பொருட்களை வச்சு செஞ்சிட்டு இருக்காங்க இதை பயன்படுத்திட்டு தான் சொல்றேன் கண்டிப்பா உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா வாங்கி பயன்படுத்துங்க சரி இப்ப என்ன பலனை பார்க்க போறோம் அப்படின்னா சனி வக்ர பயிற்சி அடைஞ்சிருக்கு இந்த வக்ர பயிற்சி எட்டு நாட்கள் இந்த ஒரு சின்ன காலம் நம்ம வாழ்க்கையில எந்த நிலையில இருந்தாலும் அதுல ஒரு மாற்றத்தை உருவாக்க கூடிய ஒரு காலம் இது எப்படி வேணாலும் இருங்க வாழைத்துக்கு வழி தெரியாம வாழ்த்துக்கு முடியாம எல்லாத்தையும் இழந்துட்டு நாளைக்கு என்ன நடக்குமோ அப்படின்னு தெரியாத பதற்றத்துல இருந்தாலும் சரி உங்களை ஒரு மணி மகுடத்துல உங்களை ராஜா மாதிரி சிம்மாசனத்துல உட்கார வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த சனி வக்கர பயிற்சி சனி வக்ரம்னா தெரிஞ்சீங்க நிறைய சம்பாதிக்கிறோம் நம்மள மாதிரி சந்தோஷமா யாரும் இல்ல ஜாலியா ஜெகஜோதியா இருக்கும் அப்படின்னா எச்சரிக்கை தேவை ஆனா அதே நேரத்துல வாழ்வா சாவாங்கிற போராட்டத்துல இருக்கும் அப்படின்னா ஒரு அற்புதமான காலம் இது உங்களுக்கான காலம் நான் வக்கர சனி அப்படிங்கிறது எப்பொழுதும் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அல்ல இந்த வக்கர சனி வந்தா மட்டும் நம்ம வாழ்க்கையில் ஒரு லாட்ரி மாதிரி ஒரு புதையல் கிடைக்கிறது மாதிரி திடீர் அதிர்ஷ்டங்களை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பு திடீர் மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தும் ஒரே ஃபேமஸ் ஆகிடலாம் அதுக்கு முயற்சி வேணும் அப்படியான ஒரு அமைப்பு தான் அந்த வக்ரம் அப்படிங்கிறது எல்லாரும் ஈஸியா நினைச்சிருவோம் ஆனா அதி அற்புதமான ஒரு அமைப்பு ஆனா அதே நேரத்துல அதிர்ஷ்டமாவது இன்னொன்னாவது முதல்ல முதல்ல இந்த பேரத்தில இருந்து இந்த பிறவியில இருந்து எங்களுக்கு விடுதலை கிடைச்சா போதும் இதுல இருந்து மீண்டு வந்தோம்னா போதும் பெரிய ஆளெல்லாம் ஆக வேண்டாம் ஏன்னா நிறைய அனுபவிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க உங்களையும் அறியாமல் உங்களுக்கும் தெரியாமல் புரிஞ்சிக்கிறதுக்கு முன்னாடியே சில சம்பவங்கள் நடக்க ஆரம்பிச்சிருக்கும் என்னதான் இருந்தாலும் அவன் புத்தியை காட்டிட்டா அப்படிங்கறது மாதிரி தான் தேவையில்லாத பண வரையத்தை செஞ்சிருப்பீங்க தேவையே இருக்காது அதுக்கு முண்டி அடிச்சு செலவு பண்ணிருப்பீங்க இந்த மாதிரி ஒரு பண பற்றாக்குறை உங்களுக்கு வந்திருக்காது ஆனா வந்திருக்கும் எதிர்பாராத மருத்துவ செலவு அதனால மன உளைச்சல் கடன் பற்றாக்குறைக்கு இது மாதிரியான பிரச்சனைல வியாபாரத்துல நஷ்டம் தொழில ஈடுபட முடியாம அங்க ஒரு அடி மன நிம்மதியா இருந்தாதான் எதுலயுமே ஒரு வெற்றி கிடைக்கும் அப்ப மனம் நிம்மதி இல்ல வரதெல்லாம் தோல்வி எல்லாத்துலயும் ஒரு மந்தம் ஒரு மந்தம் ஏதோ பிரம்ம பிடிச்சது மாதிரி என்னடா ஆச்சு என்ன உங்களுக்கு தெரியல அப்படின்னா அதுக்கு காரணம் இந்த தான் நல்லா புரிஞ்சுக்கிங்க திடீர்னு ஒரு சோர்வாவுது திடீர்னு மனக்குழப்பம் வருது தேவையில்லாத பிரச்சனைகள் வருது தேவையில்லாத வம்பு வழக்கு வருது அதுக்கெல்லாம் காரணம் இந்த தான் குடும்பத்துல அடிக்கடி பிரச்சனை வருதா எங்கேயோ ஆப்பு வைக்கிறான் யாரு நம்ம சனி பகவான் தான் திடீர்னு ஒரு விபத்து நடக்குதா சின்ன சின்ன விபத்துக்கு அறிகுறி காட்டுங்க அப்பவே நீங்க சுதாரிச்சுக்கீங்க ரொம்ப ரொம்ப சுதாரிப்பா இருக்கணும் அந்த விஷயத்துல அப்படியே சுதாரிப்பா இல்லாம சில பேர் கொஞ்சம் விபத்துல சிக்கி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படியே அலட்சியமா இருந்தாலும் எதுவுமே செலவு பண்ண மனசு இல்லாம புத்தி புத்தி வச்சிருந்தாலும் இப்ப ஒரு நோயை காட்டியிருக்கோம் ஒரு விபத்தை காட்டியிருக்கோம் ஒரு வம்பு வழக்க காட்டியிருக்கோம் திடீர்னு தேவையில்லாத செலவினங்களை கொண்டு வந்து கொடுக்கும் எப்போதோ கையெழுத்து போட்டவன் இப்ப பணம் வந்து கேட்பான் அதை வாங்கிட்டு ஓடி போனவன் ஒருத்தன் இப்போ நீங்க சிக்கி இருப்பீங்க எவ்வளவு பிரச்சனைய தாங்கிக்கிறது சிங்கம் மாதிரி இருந்த எங்களை அசிங்கமாக்கி விட்டு போயிட்டான் ஐயா அப்படிங்கறது மாதிரியான சூழ்நிலையை இப்போ நீங்க சந்திச்சிருப்பீங்க என்னதான் இருந்தாலும் சனி பகவான் ஆதிக்கம் கண்டிப்பா இருக்கும் ஏழரசனியனுடைய ஆதிக்கம் இருக்கும் வெளியில சொல்லாம வேணும் அழுகலாம் அதனால கொஞ்சம் தைரியமா தான் இருப்பீங்க வெளியில எல்லாம் காட்டிக்க மாட்டீங்க ஆனா உள்ளுக்குள்ளார ஒரு ஒரு அதிர்வு இருக்கும் ஒரு பயம் இருக்கும் ஆனால் இந்த பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை ஏன்னா சனி பகவான் எப்பொழுதுமே நம்மள அடிக்க போறாரு நம்மளை வதைக்க போறாரு நம்மளை கஷ்டப்படுத்த போறாரு அப்படின்னா அதற்கான தகுதியையும் வலிமையையும் முன்பே கொடுத்து விடுவார் அவருடைய பயிற்சியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் முதல்ல தொழில் சனியா வருவாரு அப்புறம் லாப சனியா வருவாரு அடுத்தது விரைய சனியா தான் வருவார் அப்ப என்ன பண்றாரு தொழிலை கொடுத்து அல்லது வேலை கொடுத்து அதுல லாபத்தை கொடுத்து அடுத்தது அதுல விரயத்தை கொடுப்பார் தான் அவருடைய சுயரூபம் உங்களுக்கு தெரியும் தான் அவருடைய அடி பலமா இருக்கு நான் கொடுத்துட்டேன் கொடுத்து தான் அடிக்கிறேன் நீ தாங்கக்கூடிய வலிமையை அடங்கி ஆகணும் அதுக்கறத நான் உங்களுக்கு முன்னாடியே கொடுத்துறேன் இப்ப இவன எப்படிப்பா சனி பகவானாலே அப்படிதான் கொடுத்து விட்டு தான் அதற்கான இழப்பையும் அதற்கான துன்பத்தையும் துயரத்தையும் வலியையும் அவர் கொடுப்பார் அப்பதான் நம்ம சுதாரிச்சுக்கணும் சரி கொடுக்கும் போதெல்லாம் அலட்சியமா இருந்துட்டோமே அப்பல்லா இந்த ஜோதிடம் தேவைப்பட்டிருக்காதே நமக்கு தேவைப்படாம போயிடுச்சே பாத்திருக்கலாமே நல்லா லாபம் வரும்போது தொழில் வாய்ப்பு வரும்போது வேலைக்கான வாய்ப்புகள் நிறைய வரும்போது இந்த ஜாதகத்தை பார்க்காம ஏன்னா நமக்கு நேரம் நல்லா இருந்தது அப்ப அப்ப நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் நமக்கு இல்ல அத பாத்துருந்தீங்கன்னா நீங்க சுதாரிச்சிருப்பீங்க விதி மாறி இருக்கும் உங்க விதி மாறக்கூடாதுன்னா பார்க்க விடாது இது மாதிரியான ஜோதிட அமைப்ப இப்ப பாக்குறீங்க பரவாயில்ல எப்பவும் ஒன்னு கெட்டு போகல அப்படியே மயக்கம் போட்டு விழுந்தே கிடந்துடாத எழுந்திரி அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த வக்ர பயிற்சி இந்த வக்ர பயிற்சி ஒரு அற்புதமான அமைப்பு இந்த காலகட்டத்துல நீங்க எது செஞ்சாலும் சரி அப்படியே எதுல எதுல உங்களுக்கு ஒரு அவமானம் கிடைச்சதோ தோல்வி கிடைச்சதோ இழப்பு இருந்ததோ அல்லது பறி போச்சோ எல்லாத்திலையும் ஒரு பாசிட்டிவா நடக்க போகுது அது அப்படியே மறுபடியும் செய்யுங்களேன் அதுல ஒரு பாசிட்டிவ் இருக்கும் அதுல ஒரு ஏற்றம் இருக்கும் அதுல ஒரு வெற்றி இருக்கும் அதுல ஒரு முன்னேற்றம் இருக்கும் அப்படியான அமைப்பு தான் இந்த வக்கர சனி பயிற்சி இந்த வக்கர சனி பயிற்சி காலகட்டத்துல தேவையில்லாத ஒரு விஷயத்தை செய்ய வச்சு வீண் பழிக்கு ஆளாகக்கூடிய அமைப்பும் உருவாகும் எச்சரிக்கை முன்னேற்றத்தை தடுக்கிறதுக்கு நிறைய பேர் காத்திருப்பாங்க அவங்கள்ட்ட இருந்து சொருக்கு போட்டு தப்பிப்பீங்க வேலை செய்யறவங்களே கெடுக்க நினைக்கிறாங்க கெடுக்கிறாங்க அப்படின்னு புரிஞ்சுப்பீங்க இது வரைக்கும் ஏன் இப்படி நடந்தது அதற்கான அடிமுடியை காணுவீர்கள் அதற்கான வேரை கண்டுபிடிப்பீங்க இப்ப களை எடுப்பீங்க இதுவரைக்கும் பழிச்சுக்கிட்டு இருந்த அந்த தந்திரம் மந்திரம் எல்லாம் இப்ப உங்கள்கிட்ட பழிக்காது இனிமே திட்டமிட்டு தான் செய்வீங்க அப்படியான அமைப்பு கவலைப்படாதீங்க சனி பகவான் பார்த்துப்பாரு இனிமே தன்னம்பிக்கையும் துணிச்சலும் இருந்தா போதும் உங்கள் எதிர்காலத்தை மாற்றி அமைக்க வேண்டிய உங்கள் வரலாறை மாற்றி எழுத வேண்டிய ஒரு காலகட்டம் இது எனவே பரபரப்புக்கு பஞ்சமே இருக்காதுங்க ஆரம்பிக்கலாமா அப்படிங்கறது மாதிரி தான் ஆரம்பிச்சுட்டீங்க ஏன் இவ்வளவு தைரியமா தன்னம்பிக்கையோட சொல்றேன் அப்படின்னா முதல்ல சனி பகவான் யாருன்னு கொஞ்சம் புரிஞ்சுக்கிங்க நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க தெரிஞ்சிருக்கும் தெரியாதவங்களுக்கு சொல்றேன் ஒரு நீதிமான் தர்மக்காரகன் யாரு சனி பகவான் மனிதன் செய்யற ஒவ்வொரு செயல்களுக்கும் பலனை கொடுக்கக்கூடிய கிரகம் அப்ப ஒவ்வொரு செயலுக்கும் அப்படின்னா நல்லது செஞ்சா நல்லது கெட்டது செஞ்சா கெட்டது நாம எப்படி செய்யறோமோ அதற்கான பலனை கொடுக்கக்கூடிய ஒரே கிரகம் கிரகம் இந்த சனி நீதி நேர்ம தர்மம் யாராவது உங்களுக்கு சனி பகவானுடைய ஆதிக்கம் இருக்கு அருள் இருக்கு அப்படின்னு அர்த்தம் இதுல யாருக்காவது நீதி நேர்ம தர்மம் இல்லாம இருக்கு அப்படின்னா சனி பகவானுடைய ஆதரவு அருள் இல்ல அப்படின்னு அர்த்தம் அப்ப நல்லதும் கெட்டதும் இரண்டின் தாக்கமும் சனி பகவானால் இருக்கும் அதுவும் இருக்கும் ஒரு செயல்படுறீங்களோ பலனும் இருக்கும் உடனே எதிர்பார்க்க முடியாது அதுதான் சனி பிடிக்காத ஒரே விஷயம் உடனே எதிர்பார்க்க முடியாது நம்மளும் ஏதாவது ஒண்ணு சொல்லிடுவோம் வரவங்கள்ட்ட இந்த மாதிரி அதை செய்யுங்க இதை செய்யுங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க அப்படின்னு சொல்லிடுவோம் ஆனா பழிக்க வேலைன்னு சொல்லுவாங்க சனி பகவானுடைய சுயரூபம் தெரியல அப்படின்னு அர்த்தம் ஏன்னா எப்பொழுதுமே அவரு பொறுமையா இருப்பாரு அமைதியா கேட்பாரு ஒரு விஷயத்த தொடர்ந்து செய்றீங்களா உங்களை சோதிப்பாரு இந்த பரிகாரத்தை பயப்புள்ள தொடர்ந்து செய்தா இல்ல பாதியிலே விட்டுருதா இல்ல தன்னம்பிக்கையோட செய்தா இல்ல நம்பிக்கை இல்லாம செய்தா இப்படி எல்லாம் பாத்துக்கிட்டே இருப்பாரு நம்மள சோதிக்கிறதுல நம்மளுடைய வாதியாரை விட நம்மளுடைய எதிரிகள் துரோகிகளை விட சனி பகவான் மிக உயரத்தில் இருக்கார் அதையும் தாண்டி அந்த ஒரு தொடர்ச்சி இருந்தது பரிகாரத்தில் நம்ம தொடர்ந்து ஒரு பரிகாரத்தை செய்யறோம் அப்படின்னா அப்பதான் அது பழிக்கும் அது நடக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்ப சனி பகவான் கொடுக்கணும்னு நினைச்சா அவர் உடனே திருப்தி அடைய மாட்டார் அதான் விஷயமே அதே நேரத்தில் சனி பகவானுக்கு மூன்று ஏழு பத்தாம் பார்வை உண்டு அவர் இருக்கிற இடத்த கொஞ்சம் சந்தோஷப்படுத்துவாரு அவர் பார்க்குற இடத்த கொஞ்சம் சோதிப்பாரு அவ்வளவுதான் எந்தெந்த கிரகம்லாம் நட்பா இருக்கும் அப்படின்னா சனிக்கு புதன் சுக்கிரன் ராகு கேதுலாம் நட்பு கிரகம் சூரியன் சந்திரன் செவ்வாய் பகை கிரகம் அப்ப அதுக்கேத்த மாதிரி தான் நமக்கு பலனையும் கொடுப்பார் இங்க பாருங்க நமக்கு நல்லதும் கெட்டதும் ஏன் வருது அப்படின்னா இதை பொறுத்து தான் நீங்க தெரிஞ்சுக்கணும் நட்பு கிரகத்தை பார்க்கும் அல்லது கூட பயணிக்கும்போதோ கூட இருக்கும் போதோ நல்லது செய்வார் கூட சேர்ந்துட்டு எதிரி கிரகத்தோட போனா அங்க போர் நடத்துவார் அப்ப சண்டன்னா சட்டை நமக்கு கீழே தான் செய்யும் ஆள் போட்டு அடிச்சா நம்ம என்ன பண்றது அந்த மாதிரியான அமைப்பு தான் இந்த சனி பகவானின் அமைப்பு அது போல ஆதிக்கம் எதுல செலுத்துவாரு ஆயுள் சனி பகவானுடைய அருள் வேணும் நமக்கு தீர்க்க ஆயுள் வேணும் அப்படின்னா இதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க வேற யாருக்கும் இந்த ஆதிக்கம் கிடையாது எந்த கிரகத்துக்கும் கிடையாது சனி பகவானுக்கு மட்டும்தான் உண்டு கஷ்டத்தை கொடுத்தாலும் அதுல ஒரு நீதியும் தர்மமும் இருக்கும் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும் உங்களுக்கு ஒரு கஷ்டம் வருது அப்படின்னா அது நியாயத்துக்காக நீங்க அந்த கஷ்டத்தை அடைஞ்சிருப்பீங்க அதுதான் சனி பகவான் கொடுக்கற கஷ்டம் நல்லா தெரிஞ்சுங்க வேற யார் கொடுக்கற கஷ்டமா இருந்தாலும் எந்த கிரகம் கொடுக்கற கஷ்டமா இருந்தாலும் வேற வேற அர்த்தங்கள் இருக்கலாம் ஆனா சனி பகவான் கொடுக்கற கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் துயரத்துக்கும் அர்த்தம் இருக்கு அப்படின்னா அது நீதியோட நேர்மையோட நியாயத்தோட கிடைக்கக்கூடிய கஷ்டமா இருக்கும் அதாவது நீங்க நியாயத்துக்காகவும் தர்மத்துக்காகவும் நல்லதுக்காகவும் படுற கஷ்டமாக அது இருக்கும் அது மட்டும் இல்ல சனி பகவான் கர்ம பலன்களை சரியா கொடுக்கிறவர் எந்த இடத்திலையும் பிசுக்கு தட்டவே தட்டாது கொடுக்க வேண்டிய பலனை கொடுத்தே தீர்வார் ஆனால் தர்மம் பண்றோம் அப்படின்னா அந்த பலனை எப்படி கொடுப்பார் தெரியுமா தென்னை மரத்தடியில் போயிட்டு இருக்கீங்க மரத்துல இருந்து தேங்காய் விழத்துக்கும் அங்கிருந்து விழத்துக்கும் வித்தியாசம் அந்த பரிகாரம் செய்யல சனி பகவானையோ அல்லது சிவனையோ நம்ம வணங்கல அப்படின்னா என்ன நடக்கும் நாம திருந்துல அப்படின்னு அர்த்தம் அந்த விஷயத்துல இதுதான் பரிகாரம் பழிக்கல பழிக்கலன்னு சொல்றது எதுக்கு காரணம் என்ன தெரியுமா முதல்ல எதுக்காக பரிகாரம் செய்யறோமோ அதை நாம சரியா உணர்ந்தோமா வருத்தப்பட்டோமா இதுக்கு மேல அதை செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறோமா அதுக்கு அப்புறம் அந்த பரிகாரத்தை தொடர்ந்து செய்கிறோமா தொடர்ந்து அந்த வலியையும் வேதனையும் நம்ம அடையிறோமா இது இரண்டாவது விஷயம் அப்படியான பரிகாரத்தை அவர் ஏற்பார் அந்த கர்ம பலனை சரியா கொடுக்கக்கூடியவர் கூடியவர் சனி பகவான் பொய் சூது வஞ்சகம் இதெல்லாம் செய்யறவங்களை கண்டிப்பா அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது அவருடைய அருள் சுத்தமா இருக்காது உடனே யார அனுப்பிடுவாரு செவ்வாய் பகவானையோ அல்லது ராகு கேது பகவான்களையோ அல்லது சூரிய பகவானையோ அனுப்பி விட்டுருவார் நீ பாத்துக்க இந்த காவல்துறையை ஏவி விடுறாங்களா அரசியல்வாதிகள் அந்த மாதிரி ஒரு நீதிபதி உடனே காவல்துறையை ஏவி விடுவாங்கல்ல அரஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு அந்த மாதிரி அதனால தர்மம் மட்டுமே சனி பகவானுக்கு பிடிக்கும் அதே நேரத்துல பொறுமையையும் பொறுப்பையும் வலியுறுத்துவார் எந்த இடத்துல நீங்க பொறுமையா இருப்பீங்களோ அந்த இடத்துல சாதிக்கலாம் எந்த இடத்துல பொறுப்பா இருக்கீங்களோ அந்த இடத்துல வெற்றி பெறலாம் இதை உணர்த்துவார் சனி பகவானுக்கு பிடிக்காத ஒரு விஷயம் இருக்கு சனி பகவானுக்கு பிடிக்காத இடம் எங்கெல்லாம் விளக்கு ஏரியிலையோ இருட்டா இருக்கோ அங்கெல்லாம் சனி பகவான் சூழ்ந்திருப்பார் எனக்கு ரெண்டு பக்கம் இருக்கு அப்படிங்கறது மாதிரி ஒரு அரக்கனாக அல்லது அசுரனாக அல்லது தீய சக்தியாக இருள் இடத்துல இருப்பார் அதே இடத்துல ஒரு சுடர் ஒரு தீபம் ஒரு விளக்கு ஒரு வெளிச்சம் இருந்தது அப்படின்னா அங்க தெய்வீக மனம் கமழும் அளவுக்கு மாறி அவர் இதுதான் என்ன பண்ணும் எந்த இடத்தையும் ஒரு வெளிச்சத்தோட வச்சுக்கணும் அது வந்து நம்ம வாழ்க்கைக்கு உணர்த்தக்கூடிய பாடம் நம்ம மனசுல கள்ளம் கபடம் அவநம்பிக்கை இதெல்லாம் இருக்கக்கூடாது ஒரு பிரைட்னஸ் இருக்கணும் நம்ம மனசுலயும் சரி இடத்துலயும் சரி இப்படி பாடத்தை உணர்ந்துக்கணும் நம்ம வாழ்க்கையில அது போல அமங்கல சொற்களை பேசுபவர்கள் எப்போ பார்த்தாலும் குடும்பத்துல ஒரு அம்மாவா இருக்கட்டும் அப்பாவா இருக்கட்டும் வயசானவங்களாக இருக்கட்டும் தப்பு தப்பா சொல்லுவாங்க திட்டுவாங்க தரக்குறைவா பேசுவாங்க இல்லை யாரையாவது யாராவது திட்டிக்கிட்டே இருப்பாங்க அப்படிலாம் ஒரு குடும்பத்துல இருக்கக்கூடாது ஒரு இடத்துல இருக்கக்கூடாது அப்படி இருந்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் சனி பகவானுக்கு உடனே அரெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு அப்புறம் பொய் சூது வாது வஞ்சகம் இவங்களையும் பிடிக்காது அப்ப சனீஸ்வரன் இது மாதிரியான குணங்களை கொண்டவன் ஆனா ஒரு கோடீஸ்வரன் கோீஸ்வரத்துக்கான யோகத்தை கொடுக்கக்கூடிய வல்லமை இவருக்கு மட்டும்தான் உண்டு ஒருத்தன் கோடீஸ்வரன் ஆகணும் அப்படின்னா நல்ல வழியில அந்த பணம் கிடைக்கும் அவன் நிரந்தர வருமானத்தை அடைவான் அந்த பணம் வந்து அவனை விட்டு போகாம நிலைச்சி நிற்கும் நிலச்சி நின்னாதான் கொடி சொன்ன ஆக முடியும் வர வர போயிட்டே இருந்தேன்னா கொடி சொன்ன ஆக முடியாது அந்த யோகத்தை கொடுக்கக்கூடியவர் சனி பகவான் பொதுவா ஒரு ராசியில அதிக காலம் இருக்கிறவரும் சனி பகவான் தான் அதனாலதான் சனி பகவானை பார்த்து எல்லாரும் நம்ம பயப்படுறது அப்ப தெரிஞ்சுங்க இருக்கிற கிரகத்திலே ஒரு அதிசக்தி வாய்ந்த கிரகம் சனிதான் பயந்தே ஆகணும் எந்த அளவுக்கு பயந்து நியாயத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு நாலு பேருக்கு நல்லது செஞ்சு செய்யற தொழில கடவுளா நினைச்சு குடும்பத்தை பெண்களை கடவுளா நினைச்சு நம்ம செயல்படுறோமோ வணங்குறமோ அந்த அளவுக்கு அவர் அந்த பாசத்தையும் நேசத்தையும் அருளையும் பணத்தையும் பொருளையும் செல்வத்தையும் அள்ளி கொடுப்பவர் இவர் ஜாதகத்துல ஏற்படுத்துற தாக்கம் கொஞ்ச இல்ல ரொம்ப ஆழமா இருக்கும் அடி வரைக்கும் இவர் போய் தாக்குவாரு மூளை முடுக்கி இண்டு எடுக்கலாம் எது நடந்தாலும் அதிகமா இருக்கும் செலவு அதிகமா கொடுக்கிறவர் கடன் அதிகமா குடுக்கிறவரு நோய வலுவா குடுக்கிறவரு அதெல்லாம் சனி பகவான் தான் ரொம்ப கடுமையா இருப்பார் யாருகிட்ட கடுமையா இருக்கிறவங்கள்ட்ட அன்பா இருக்கிறவங்கள்ட்ட அன்பா இருப்பார் ஒரு சிறந்த நீதிக்கு உதாரணம் சனி பகவான் தான் ஒண்ணு இல்லைங்க அவருடைய அருளை பெற்றுட்டோம் அப்படின்னா நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா கோடீஸ்வரம் தான் இந்த அற்புதமான காலத்தை சிறப்பா நம்ம எடுத்துட்டு போலாம் ஏன்னா இருக்கிற சூழ்நிலைக்கு இதெல்லாம் நடக்கிற காரியமா இதெல்லாம் எங்களால முடியுமா நாங்க படுற அவமானம் இல்ல நாங்க படுற அசிங்கம் இல்ல அப்படின்னு நினைக்கலாம் ஒண்ணு தெரிஞ்சுங்க நம்ம எல்லாருடைய வாழ்க்கையிலயும் நாமளும் ஜெயிக்கலாங்கிற நம்பிக்கை முதல்ல வேணும் இந்த கிரகத்தெல்லாம் விடுங்க கடவுளை எல்லாம் விடுங்க இந்த நம்பிக்கை இருந்தாதான் கடவுளுடைய அருளே நமக்கு கிடைக்கும் அது முதல்ல தெரிஞ்சுக்கணும் நீங்க முதல்ல நம்ம யார் அதுக்கப்புறம் தான் இயற்கை நமக்கு அருள் செய்யும் தெய்வங்கள் கை கொடுக்கும் நம்பிக்கை முதல்ல நமக்கு வேணும் அந்த நம்பிக்கைங்கிற சக்கரத்தை சுத்தி தான் இந்த உலகமே சொன்னிட்டு இருக்கு அந்த நம்பிக்கை இல்லை அப்படின்னா நம்ம எதையுமே செய்ய மாட்டோம் அடுத்த நிமிடங்கள் நமக்கு தேவையில்லாத நிமிடமா இருக்கு அந்த நம்பிக்கை இருக்கிறதுனாலதான் அடுத்த நிமிடம் கூட நமக்கு தேவை எல்லாம் சொல்லுவாங்க ஏதோ போயிட்டு இருக்கு அப்படிமா அவங்கள்ட்ட எல்லாம் ஒட்டவே ஒட்டாதீங்க அவங்க பக்கமே தலையெடுத்து வைக்காதீங்க ஒரு மனுஷன் நம்பிக்கை இல்லாம இருக்கான் அப்படின்னா அவன் வாழ்க்கையினுடைய கடைசி கட்டத்துல இருக்கான் அப்படின்னு அர்த்தம் நம்பிக்கையின்மை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துருச்சு வாழ்க்கையில் அப்படின்னா அந்த வாழ்க்கை நரகம் தான் என்னத்தை வாழ்ந்து என்னத்த சம்பாதிச்சு என்னத்த அனுபவிச்சு இப்படி என்னத்த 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 எப்பொழுதுமே நாம எந்த சூழ்நிலையிலும் நம்பிக்கையை மட்டும் இழக்கவே கூடாதுங்க அதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன் தச்சு தொழில் செஞ்சுக்கிட்டு இருந்தவரு தன்னுடைய வருமானத்துல மனைவி இரண்டு பிள்ளைகள் இவங்க அவரை சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாரு அப்போ ஒரு நாள் தெருவில் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஒரு நாணயம் கிடைக்குது அந்த நாணயத்தை எடுத்து பார்க்குறாரு அது நடுவில் ஒரு ஓட்டை இருக்கு அவர் ஏற்கனவே கேள்விப்பட்டிருக்காரு ஒரு ஜாதகர் சொல்லியிருக்காரு ஒரு ஜோசியர் ஓட்டை விழுந்த நாணயத்தை எடுத்து வச்சோம்னா நமக்கு அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அதனால அந்த நாணயத்தை எடுத்து பையில போட்டுகிறாரு நாமளும் அதிர்ஷ்டக்காரர்களாக மாறிடுவோம் பணக்காரன ஆயிடுவோம் அப்படின்னு எடுத்து பயில போட்டுக்கிறாரு அடுத்த நாள் என்ன பண்றாரு அத மனைவிட்ட எடுத்து கொடுக்கிறாரு இத பத்திரமா வச்சுக்க அப்படிங்கிறாரு அப்ப நானே கிடைச்சிருச்சு இதுக்கு மேல நமக்கு நல்ல காலம் அப்படின்னு நினைக்கிறாரு வேலை செய்ய ஆரம்பிக்கிறாரு திடீர்னு அவருக்கு நடக்கிறதால நல்லதாவே இருக்கு நல்லதாவே நடக்குதா அதுக்கு காரணம் அந்த நாணயம் தான் அப்படின்னு நம்புறாரு உடனே மனைவிட்ட சொல்லி அந்த நாணயத்தை ஒரு கருப்பு துணியில உள்ள வச்சு கொஞ்சம் உப்பை வச்சு முடிச்சு போட்டு என்கிட்ட கொடு நான் கொண்டு போய் நம்ம வேலை செய்யற இடத்துல வைக்கிறேன் ஒரு மிஷினரி பரிசா வச்சிருக்காரு அதுக்கு அடியில் வச்சா நல்லதுன்னு ஜோசியர் சொல்றாரு அதனால கொண்டு போய் வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு உடனே அவங்க மனைவி என்ன பண்றாங்க அது மாதிரி அந்த காசை போட்டு உப்பு கொஞ்சம் வச்சு அதை முடிச்சு கொண்டு வந்து கொடுக்குறாங்க இவர் கொண்டு போய் அந்த மிஷின் அடியில வச்சிடறாரு அதுக்கப்புறம் பார்த்தா அடுத்தடுத்து பிராஞ்சி ஓபன் பண்றாரு பெரிய தொழிலதிபரா ஆறாரு பசங்களுக்கு எல்லாம் நல்லா கல்யாணம் பண்ணி கொடுக்கறாரு பெரிய பெரிய இடத்துல அந்த ஊருக்கே மெச்சர அளவுக்கு கோடிஸ்வரன் ஆயிடுறாரு பல ஆண்டுகள் கழிச்சு பேர குழந்தைங்க வீட்டுக்கு வராங்க அப்ப பேசிட்டு இருக்காரு அப்போ நான் எப்படி பணக்காரன் ஆகணும் எப்படி நான் கஷ்டப்பட்டேன் அந்த மாதிரி நீங்களா உழைக்கணும் கஷ்டப்படணும் அதே நேரத்துல அதிர்ஷ்டமும் வேணும்னு சொல்லிட்டு இருக்காரு அவருடைய வாழ்க்கை வரலாறு சொல்லிட்டு இருக்கும் தன்னுடைய மனைவி கிட்ட அந்த மிஷின்ல இருக்கிற அந்த நாணயம் முடிச்சு எடுத்துருவாங்கிறாரு அவங்க போய் அந்த நாணயம் முடிச்சு எடுத்து வராங்க எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க அவர் பிரித்து பார்க்கறாரு அதிர்ச்சி ஆயிடுறாரு பட் செம்ம அதிர்ச்சி ஆகிறார் அதுதாங்க பெரிய விஷயமே ஆச்சரியமா இருக்கு நம்ம கேட்கறது இது உண்மையான சம்பவம் நடந்த சம்பவம் என்ன இருந்தது அப்படின்னு வீடியோட கடைசியா பார்ப்போம் சரி சிம்ம ராசி நண்பர் நண்பர்களுக்கு இப்போ <this tossi> சனி பகவான் எட்டாம் வீட்டில இருந்துகிட்டு அதாவது அஷ்டம சனியா இருந்துகிட்டு பல சங்கடங்களையும் தொல்லைகளையும் துன்பங்களையும் கொடுத்து நாம ஏன் வாழ்றோம் நாம வாழ்ந்து என்ன பண்ண போறோம் இதெல்லாம் பார்க்கறதுக்கு இதெல்லாம் கேட்கறதுக்கு இதெல்லாம் படுறதுக்கு தான் நம்ம பிறந்தோமா எல்லாருமே எதிரியா துரோகியா விரோதியா ஆனா நாம எப்படி வாழறது நமக்கு ஒரு விடிவு காலம் எதிர்காலம் வராதா அப்படிங்கிற இயக்கங்கள் இப்படி பல சங்கடங்களை வாழ்க்கையில சந்திச்சுட்டு வருவீங்க என்னதான் நமக்கு வாய்ப்புகள் வந்தாலும் என்னதான் கிரக அமைப்புகள் இதுக்கு முன்னாடி சரியா இருந்திருந்தாலும் அதெல்லாம் கொஞ்சம் பயன்படுத்தி தவறி சூழ்நிலையால அந்தந்த நேரத்தை விட்டுட்டு அந்தந்த நல்ல வாய்ப்புகளை விட்டுட்டு இன்னைக்கு சில பேரை நம்பி சில சூழ்நிலையை நம்பி நிறைய இழந்திருப்பீங்க வாழ்க்கையில ஒரு மனுஷன் என்னென்ன கஷ்டம் அடைய கூடாதோ அதையெல்லாம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு நண்பு சிம்ம ராசி நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் இருக்கும் ஏன்னா அஷ்டம சனி ஏழரை சனியை விட எப்படி ஏழரை சனியை விட ஒரு மடங்கு அதிகம் ஏழரை சனியில ஏழரை வருஷத்துக்கு படுற கஷ்டத்தையும் துன்பத்தையும் அவமானத்தையும் இந்த இரண்டரை ஆண்டுகளில் பட வேண்டிய சூழ்நிலை அதனால குடும்ப மரியாதை அந்தஸ்து கௌரவம் இப்படி பல விஷயங்கள் அபாயத்துல இருக்கக்கூடிய கொஞ்சம் கரணம் தப்புனா மரணம் அப்படிங்கிற மாதிரி இக்கட்டான சூழ்நிலையில இருப்பீங்க பெரிய தவிப்பு ஆனால் இதுக்கெல்லாம் அருமருந்தாக உயிர் காக்கும் மருந்தாக உயிர் கொடுக்கக்கூடிய கடவுளாக இந்த வக்ர சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு அமைந்திருக்கிறது என் அன்பு சிம்மராசி நண்பர்களே தோழிகளே நீங்க படுற கஷ்டம் உங்க குடும்பத்துக்கே தெரியாது எங்களுக்கு தெரியும் ஏன்னா எப்பொழுதுமே கிரக அமைப்புகள் பொய் சொல்லாது பொய்யா இருக்காது நடக்காது அது எப்படி நடக்கும் அப்படின்னா அவங்கவுங்க ஜாதக புத்தகத்துல இந்த சனி பகவான் இருக்கிற இடத்தை பொறுத்து உங்களுக்கு சில விஷயங்கள் மாறுபடலாம் நான் சில மாறுபடலாம் அதுக்கெல்லாம் கொடுத்து வச்சுருக்கணும் அதுக்கெல்லாம் பாக்கியம் பண்ணியிருக்கணும் அந்த பாக்கியஸ்தானத்துல சனி பகவான் நல்ல நிலையில இருந்திருந்தா இது கொஞ்சம் நடக்காம இருந்திருக்கும் மற்றபடி அதிகபட்சம் அஷ்டம சனியினுடைய அந்த குணத்தையோ புத்தியையோ அல்லது அமைப்பையோ மாற்றாது கண்டிப்பா காட்டும் அந்த பாக்கியம் பண்ணிருந்தோம்னா பெருசா நடந்துகிட்டு இருக்கிறது சின்னதா நடக்கும் அவ்வளவுதான் இப்ப கால் தடிக்கு தலையில அடிபடுறத விட நம்ம பாக்கியம் பண்ணியிருந்தோம் அப்படின்னா கால் தடிக்கு முட்டியில் அடிபடும் இவ்வளவுதான் வித்தியாசம் ஆனால் அடி உண்டு தடிக்கு விழத்தான் செய்வோம் அப்ப இந்த புரிதல் உங்களுக்கு எப்போ வரும் அப்புறம் நம்மள மாதிரி மாதிரி யாராவது இருந்தாங்கன்னா அவங்க வாழ்க்கையை கேட்கும்போது இதுக்கு நானே பரவாயில்லையே எப்படி இதுக்கு நானே பரவாயில்லையே ஓரளவுக்கு வேலை கொஞ்சம் சாப்பாடு கொஞ்சம் பிரச்சனை கொஞ்சம் கடன் எதிரிகள் இல்லாத வாழ்க்கை இப்படி அமைஞ்சிருக்கு நமக்கு இதுக்கு நம்மளே பரவாயில்லையே ஆனா இந்த சிம்ம ராசிக்காரர் ரொம்ப மோசமாலாம் போயிட்டு இருக்கு அப்படின்னு ஒருத்தருடைய கதையை ஒருத்தர் கேட்கும்போது இப்படி ஆறுதல் அடையக்கூடிய சூழ்நிலை இருக்கும் அதனால் நமக்கு நடக்கிறது தான் பெருசு நமக்கு நடக்கிறது தான் எல்லை இது வரைக்கும் யாருக்குமே நடக்கல அப்படின்னா கொஞ்சம் இந்த ஜாதகத்தை பற்றி பிரபஞ்சத்தை பற்றி மனிதர்களை பற்றி நாம் தெரிஞ்சுக்கல அப்படின்னு அர்த்தம் அதனால் எல்லாருக்கும் இந்த சூழ்நிலையில் கொஞ்சம் கஷ்டம் வந்திருக்கும் அதை நாம் எப்படி மாற்றிக்க போகிறோம் எந்த சூழ்நிலையில் நம்ம இந்த விஷயத்துல இருந்து மீண்டு வர போகிறோம் எது நடந்தாலும் கவலைப்படக்கூடாது இதெல்லாம் விதி எப்படி எது நடந்தாலும் கவலை கவலைப்படாமல் இதெல்லாம் நம்முடைய விதிப்படி நடக்குது இதை நம்ம ஏற்றுப்போம் ஆனால் ஏற்றுக்கிட்டு சோர்ந்து போகாமல் அலட்சியமாக இருந்துடாமல் இதிலிருந்து எப்படி மீண்டு நம்முடைய குடும்பத்தை மானத்தை கௌரவத்தை எப்படி மீட்கலாம் இங்கே தான் உங்களுடைய வெற்றியாக இருக்குது சிம்மம்னா யார் சிங்கம் இங்கே நம்ம எதுக்கு கவலைப்பட்டிருக்கோம் எதுக்கு பயந்துருக்கோம் உச்சி மீது வான் இடிந்து வீழ்கின்ற போதிலும் நமக்கு எங்கேருந்து பயம் வரும் அதனால் அடுத்த வர நூற்றி முப்பத்தெட்டு நாட்கள் மிக அற்புதமான நாட்கள் இப்போ நடக்கிறது அஷ்டமசனியா அப்படின்னு கூட மறந்து போயிடும் அந்த அளவுக்கு வரக்கூடிய ஒரு நாள் இந்த வக்ர சனி பயிற்சி அது மட்டும் இல்லை தன்னுடைய வக்ர பார்வையினால் பல நல்ல இடங்களை பார்க்குறாரு யார் சனி பகவான் அதனால் என் அன்பு சிம்ம ராசி நண்பர்களே தோழிகளே எதுக்கு கவலைப்படாதீங்க என்ன நடந்தாலும் நடக்கட்டும் எப்படி என்ன நடந்தாலும் நடக்கட்டும் நமக்குன்னு ஒரு நேரம் வந்துருச்சு இதுக்குத்தானே எத்தனை நாளாக ஆசைப்பட்டோம் இனிமேல் சனி பகவான் தன்னுடைய வக்ர பார்வையினால் வாரி வழங்க போகிறார் என்ன பிரச்சனைங்க உடனே லிஸ்ட் சொல்லுங்க எத்தனை லிஸ்ட்டுங்க சொல்றது சொன்னா சொல்லிகிட்டே இருக்கலாமே எப்படி வாழ்க்கையே பிரச்சனை அதில் என்ன நல்லா இருக்கோ அதெல்லாம் சொல்லுங்க அதெல்லாம் லிஸ்ட்ல போட்டுருங்க அப்படிம்பீங்க குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த அஷ்டம சனில எதிரியாக இருப்பாங்க கட்டினவங்க பிரிஞ்சிருப்பாங்க பிள்ளைகள் படாத கஷ்டத்தை கொடுத்துருக்கோம்